Welcome to JEEVA'S cooking. இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உருளைக்கிழங்கும் பொட்டுக்கடலையும் வச்சு நம்ம வந்து ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த கிழங்கு வந்து நல்லா கழுவிட்டு லைட்டாக கீறிட்டு நம்ம என்ன பண்ணணும், வேக விடணும். நல்லா வெந்த பிறகு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், கழுவியாச்சு. கழுவிட்டு நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சமாக கீறி விடணும். அந்த கிழங்கை கீறி விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கீறி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், அவிக்க ஆரம்பிக்கலாம். அப்படின்னா ஈஸியாக என்ன செய்யும், அவிஞ்சிரும். இந்த கீறி விட்டுருக்கணும், இந்த மாதிரி கீறி விடணும் எல்லா கிழங்குமே. இப்போ வேக விட்டுடலாம். வெந்த பிறகு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நம்ம வேக வச்சாச்சு. இப்போ வந்து தோல் நீக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இவ்வளோ ஒரு மிளகாய் வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா கூட 2 மிளகாய் சேர்த்துக்கிடுங்க. பூண்டு, இது விட ஒரு பட்டை, 2 கிராம்பு, இந்த மாதிரி போட்டால் போதும். இதை வந்து நல்லா தண்ணி விடாமல் பவுட்ரு மாதிரி பண்ணிக்கிடணும். மிக்சியில் பவுட்ரு பண்ணும்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நாம் பவுட்ரு பண்ண ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு பவுட்ரு பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உருளைக்கிழங்கை தோல் நீக்கிட்டு பாருங்கள், இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கை நம்ம இதை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிடணும். பாருங்கள், இது கூட பாருங்கள், இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அடுத்து கொஞ்சமாக மல்லி இலை, அடுத்து ஒரு வெங்காயம், இதையும் போட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொட்டுக்கடலை பவுட்ரை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லா பிசையணும். தண்ணி விடாமல் பிசையணும். பாருங்கள், இந்த பொட்டுக்கடலை பவுட்ரையும் போட்டு எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். இப்போ பிசையலாம். இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிட்டு இதை வந்து குட்டி குட்டி உருண்டையாக உருட்டணும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி தட்டில் வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிடணும். பாருங்கள், நான் வந்து 7 உருண்டையாக தட்டி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எண்ணெய் விட்டு லைட்டாக சுட்டு எடுக்கணும். ஒரு பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பாருங்கள், எண்ணெய் சூடானதும் நம்ம உருட்டி வச்சுருக்க இந்த இதை வந்து அப்படியே எடுத்து இதை வந்து நல்லா வெந்தோடனே நம்ம திருப்பி போடணும். ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு தான் வச்சுருக்கோம். பொட்டுக்கடலையில் நம்ம வந்து சாப்பிட்லாம். இப்படி கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி நம்ம நினச்சலாம் இதை எடுத்துக்கலாம். நல்லா சூப்பரான வாசமாக இருக்குது. இதை அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், அப்படி திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், அழகாக இருக்குது. பாருங்கள், எல்லாமே நம்ம திருப்பி போட்டோம். நல்லா வேகட்டும். இப்படி எல்லா நம்ம அந்த தட்டி வச்சுருக்க எல்லாமே நம்ம எடுத்து என்ன பண்ணிடலாம், அந்த மாதிரி சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம எல்லா உருண்டையுமே செஞ்சு முடிச்சிட்டோம். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப டேஸ்டானது. ஏன்னா உருளைக்கிழங்கு பொட்டுக்கடலை ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது, புரோட்டீன் சத்து நிறைஞ்சது. ஆனால் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து இதை பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.